தீபாவளி வருதுங்க. பட்டாசெல்லாம் பார்த்து வெடிங்க. அரசு கொடுக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறை பின்பற்றி பட்டாசு வெடிங்க. மரத்து மேலே விட்டுறாதீங்க, குடிசை மேலே விட்டுறாதீங்க, நாய் மேலே விட்டுறாதீங்க, ஆடு மேலே விட்டுறாதீங்க. தீபாவளி நல்லா கொண்டாடுங்கோ. ஜிகு ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்குங்க. நல்லா கோயிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டு நல்ல இனிப்பு பப்பு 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 நல்ல இனிப்பு சாப்பிட்டு தீபாவளியை கொண்டாடுங்கோ. ஏங்கோ பட்டாசு அரசு சொல்லுதுல, அந்த மாதிரி வழிகாட்டு முறையை பின்பற்றினீங்கன்னா பக்கத்தில் தண்ணி வச்சுக்குங்க, இந்த பக்கம் தண்ணி வச்சுக்குங்க, இந்த பக்கம் மண்ணை வச்சுக்குங்க, ஒரு பக்கம் கோணி பை வச்சுக்கோங்க. ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா தீயணைப்பு துறைக்கு ஃபோன் பண்ணுங்க, அரசு மருத்துவமனைக்கு போங்கோ. பார்த்து ஜாக்கிரதையாக பட்டாசு வெடிக்கணுங்க. அதுவும் பசுமை பட்டாசு, அதிக சத்தமுள்ள பட்டாசு வெடிச்சிடவே வெடிச்சிடாதீங்கோ. குழந்தைகள்லாம் ஜாக்கிரதையாக பட்டாசு வெடிங்கோ. தயவு செய்து உங்கள் உடல்நலம் முக்கியங்கோ. பட்டாசு நம்ம அதில் இருக்கக்கூடிய அந்த மருந்து இருக்கு இல்லையா, கீழே தெளிக்கிட்டீங்கன்னா.